அனைவருக்கும் வணக்கம். தெய்வங்கள் பேசும் தெளிவாக உணர்ந்தால் கேட்கும். அன்பர்களே, இப்போ அந்த ட்ரெயின் போகுதில்ல, அந்த சவுண்டு எப்படி கேட்குது, அதுபோலதான் நமக்குள் அந்த உணர்வு வெளிப்படும். தெய்வங்கள் பேசிக்கொண்டுதான் இருக்கிறது. நாம போய் அந்த தெய்வத்திட்ட நம்மளுடைய பிரச்சனையை சொல்றோம். ஏன்னா எல்லாமே அணுக்களுடைய கூட்டு தானே. நாமளும் அணுக்களுடைய கூட்டு, அந்த தெய்வமும் அணுக்களுடைய கூட்டாகத்தான் நாம் உருவகப்படுத்துகிறோம். ஆகவே நாம் அழுது கொண்டிருந்தால், நம் மன வேதனையில் நம்மளுடைய பிரச்சனையை கூறினால் அந்த தெய்வங்கள், அந்த அருளாற்றல் நமக்குள் ஒரு ஆறுதலை நமக்கு தந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே தான் நாம் எப்பொழுதும் என்னதான் நாம் ஒரு அறிவு சார்ந்து செயல்பட்டாலும், ஒரு புத்தியோடு செயல்பட்டாலும் நமக்குள் ஒரு பக்தி வெளிப்படுகிறது. சில இடங்களில் நான் ஒரு ஊருக்கு போகும்போது அங்கே ஒரு அம்மா பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தெய்வத்தின் ஒரு, அதாவது சிவன் கோயில், அம்மனுடைய சன்னதியில் நின்று கொண்டு மிகவும் மனமுருகி அரை மணி நேரமாக அந்த அம்மா பேசிகிட்டே இருக்கிறாங்க. என்னுடைய மூத்த பொண்ணுக்கு நான் உனக்கிட்ட வந்து சொன்னேன், திருமணம் பண்ணி வச்சேன், அதுக்கான சூழ்நிலை உருவாக்கினேன், என்னுடைய இளைய மகளுக்கு நான் திருமணம் பண்ணணும், எனக்கு உத்தரவு கொடு தாயே தாயேன்னு கேட்டுகிட்டே இருக்குது. அந்த நான் ரொம்ப தூரமாக இருந்து பார்க்குறேன். அப்புறம் பக்கத்தில் போய் நிற்கிறேன். அந்த அம்மா அதையே திரும்ப திரும்ப அந்த கருவறையை பார்த்து, அந்த தெய்வத்தை பார்த்து பேசிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த தெய்வம் அது அந்த அம்மாக்குள்ள அந்த உணர்வு உணர முடியல. நான் அங்கே பக்கத்தில் போனவுடனே எனக்குள்ள அந்த உணர்வு வருகிறது. எனக்குள் அந்த உணர்வு எனக்குள்ளே உள்ளே வந்து, அம்மா நீ சொன்னதெல்லாம் அந்த அம்மா கேட்டுருச்சாம்மா, நீ போய் அதுக்கான திருமணத்துக்கான ஏற்பாடு பண்ணு, நிச்சயமா உன்னுடைய மகளுடைய திருமணம் நடக்கும் அப்படின்னு அந்த தெய்வம் சொல்லுது. அப்படியா சொன்னா, அப்படியா கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அதுக்கு பிறகு உடனே கிளம்பிட்டாங்க அங்கிருந்து. பல இடங்களிலே நாம் போகும்போது மனதார தனிமையில் நாம் உணர்ந்து வழிபாடு செய்யும் போது நமக்குள்ளே ஒரு மன நிறைவு, நம்மளுடைய பிரச்சனையோடு நம்ம போவோம். அங்கே போய் ஒரு வழிபாடு, ஒரு பிரார்த்தனை செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் அங்கே ஒரு கருவறை பக்கத்தில் அமர்ந்துட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மன சுமைகள் எல்லாம் இறங்கிவிடும். அப்போ ஏதோ ஒரு ஆற்றல் நமக்குள்ளே உள்ளே நுழைந்து நம்மளுடைய பிரச்சனைகளை ஏதாவது ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விடுகிறது, நம்மளுடைய மன அமைதி ஏற்படுத்துகிறது. ஆகவே நம்மளுடைய ஏற்கனவே நான் இப்போ ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், அதாவது தாயினுடைய கருவறை தான் திருக்கோவில் கருவறை. அப்போ அந்த இருள் வெளியில் இருக்கக்கூடிய அந்த இருள் ஆற்றல் ஒரு அமைதியான ஒரு நிலை. அந்த அமைதியான நிலைக்கு நாமும் அந்த அமைதியான இடத்திற்கு செல்லும் போது நமக்குள்ளும் அந்த அமைதி ஏற்படுத்துகிறது. அது மட்டுமல்ல, நாம் நம்மளுடைய பிரச்சனைகளை சொல்லும் போது அங்க இருக்கக்கூடிய அந்த அருளாற்றல் நமக்கு ஆறுதல் தருகிறது, ஆறுதல் பேசுகிறது.
பல இடங்களிலே இது போன்ற அற்புதமான சில நிகழ்வுகள் நடக்கிறது. நான் ஒரு பெருமாள் மலை, அதாவது ஈரோட்டிலேருந்து ஒரு பெருமாள் மலைங்கிற ஒரு இடத்துல ஒரு இடத்துக்கு ஒரு பிரிண்டிங் வேலைக்காக போகிறேன். அங்கே போய் உட்காந்துட்டு இருக்கிறேன். திடீர்னு மதியம் ஆயிடுச்சு, உணவு வேலையாயிடுச்சுன்னா வேலை முடிஞ்சிடும், நம்ம ஊருக்கு திருப்பூர் வந்துடலாம்னு போகிறேன். ஆனால் நான் போன நேரம் நான் அளவாக பஸ்ஸுக்கு அளவாக பணம் எடுத்துகிட்டு போகிறேன். ஆனால் அங்கே போய் பார்த்தா மாலை வரலும் அந்த வேலை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. மதிய உணவும் எனக்கு இல்லை. அப்போ எனக்கு மனசில் ஒரு கவலை, என்னடா இது நம்ம இப்படி வந்து மாட்டிட்டோமே, சரி அவங்கள்ட்ட போய் நம்ம எப்படி உணவு கேட்கறது அந்த கேண்டீனில், சரி போ, ஏதோ ஒரு நேரம் தானே சாப்பிடாம இருந்தால் இருந்துட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த பெருமாள் மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் அங்கே போய் உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு இப்போ எனக்கு வந்து பசிக்குது, தாகமாகவும் இருக்குது. அப்போ நான் யதார்த்தமாக அந்த பிள்ளையாரை பார்த்து நான் கேட்குறேன், எனக்கு பசி அதிகமாக இருக்குது, தாகமும் இருக்குது, உங்கள் இடத்துக்கு வந்திருக்கிற நீங்கள் தான் எனக்கு ஏதாவது உணவு ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு ஒரு உணர்வுபூர்வமாக ஒரு மனசில் நினச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொறி விற்கிறவர் வரார். அவ பொறி விற்கிறவர் வந்து அங்கே கரெக்டாக அந்த நான் உட்காந்துருக்கிற இடத்துலயே அந்த கல்லுக்கிட்டே வந்து நிற்கிறார். அப்போ என் மனசில் தோணுச்சு, சரி நம்மகிட்ட வந்து பஸ்ஸுக்கு மேலே ஒரு 10 ரூபா 5 ரூபா இருக்குதே, சில்லறை இருக்குதே, சரி அதை வைத்து ஒரு 10 ரூபாய்க்கு பொறி வாங்கிக்கலாம்னு ஒரு 10 ரூபாய்க்கு பொறி வாங்கி சாப்பிட்றேன். சாப்பிட்டுட்டே இருக்கிறேன், இருந்தாலும் தாகமும் இருக்குது. அப்போ கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா மதியம் சரியாக ஒரு 1:30 மணிக்கு நான் போகிறேன். ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு 4 பேர், ஒரு 2 மணிக்கு சார்பாக ஒரு 4 பேர் என்ன செய்கிறாங்க, அந்த இடத்துக்கு அந்த கோயிலுக்கு ஒரு 4 பேர் மஞ்ச பையோட வாழைப்பழத்தோட பூவோட வராங்க. வந்து உடனே அந்த பிள்ளையார் முழுக்கொட்டியாக இருந்த பிள்ளையாருக்கு என்ன செய்கிறாங்க, பொட்டு வைத்து அழகுபடுத்தி தீபாரதனை காட்டி அவங்க எல்லாம் பண்ணி அந்த இதெல்லாம் பண்ணிட்டு அங்கே தேங்காய் உடைச்சி எல்லாம் வழிபாடு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. நான் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டே இருக்கிறேன். நான் நினச்சிட்டேன், சரி நம்ம நினச்சதுனால தப்பார் பரவாயில்ல, இவங்க ஏதோ வழிபாடு செய்கிறாங்க, நமக்கு நிச்சயமாக நமக்கு ஏதோ தேங்காய் பழம் கொடுப்பாங்க அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். அவங்க என்ன பண்ணாங்க, வழிபாடு முடித்த உடனே அவங்க எடுத்துட்டு வந்த தேங்காய் பழத்தை மீண்டும் அவங்க பைக்குள்ளேயே உடைச்சி எல்லாம் வச்சுட்டு அப்படியே எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ எனக்கு என்னடா இது, நம்ம இவ்வளோ தூரம் பசியோடு இருக்கிறோம், இங்கே வந்து இவர்கிட்ட சொன்னோம், இப்போ இவங்க கொண்டுட்டு வந்தாங்க பழம் தேங்காய்லாம் கொண்டு வந்தாங்க, ஒரு 2 பழமாவது கொடுத்துட்டு போயிருக்கலாமே அப்படின்னு நான் மனசில் நினச்சிட்டு அந்த பொறிக்கல்லையை சாப்பிட்டு முடிக்கிறேன். அந்த எதிரில் இருக்கக்கூடிய பிள்ளையாரனுடைய அருளாற்றல் எனக்குள்ளே வருது. எனக்கு முன்னாடி 2 பழம் இருக்குது, எடுத்து சாப்பிடு அப்படின்னு அந்த உணர்வு கிடைக்கிறது. திடீர்னு அப்புறம் தான் பார்த்தா கண் விழிச்சு பார்த்தா தெரியுது, அந்த பிள்ளையாருக்கு முன்னாடி 2 பழம் வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அப்போ நான் அந்த இறைவன்கிட்ட கேட்குறேன், அந்த தெய்வத்திட்ட கேட்குறேன், ஏப்பா நான் வந்து பசியோடு இருக்கேன், ஏன் அவங்க ஒரு சீப்பு பழம் கொண்டு வந்து அவங்க 2 பழம் கொடுத்துருக்கலாம்ல, அவங்களுக்கு அந்த எண்ணத்தை கொடுக்காம நீ ஏன் உனக்கு கொடுத்தது ஏன் எனக்கு கொடுக்குற அப்படின்னு சொல்லும்போது அப்போ அந்த பிள்ளையார் அந்த உணர்வை ஏற்படுத்துகிறார். நீ என்னகிட்ட தானே வந்து கேட்ட, நான் உன்னுடைய இடத்துக்கு வந்திருக்கிறேன், எனக்கு பசியா இருக்குது, தாகமா இருக்குது, உன்னுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறேன், என்னுடைய பசியும் தாகத்தையும் போக்குற மாதிரி ஏதாவது செய்ய அப்படின்னு நீ தானே கேட்ட. ஆகவே இந்த பழம் நான் அருளாற்றல் மூலயமா அவங்கள வர வச்சு அது மூலியமா அவங்க எனக்கு கொடுக்கப்பட்ட, எனக்கு குடலோ வயிறோ கிடையாது, ஆனால் உனக்கு அது இருக்குது இல்லை, உன்னுடைய பசியும் தாகத்தையும் இந்த ரெண்டு பழம் போக்கும், இதை எடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்லி அந்த உணர்வு வெளிப்படுகிறது. சரி, அந்த ரெண்டு பழத்தை எடுத்து சாப்பிட்டோன்னே உண்மையாக பார்த்தீங்கன்னா எனக்குள்ளே இருந்த அந்த பசியினுடைய முழுமையான பசியும் அந்த தாகமும் முழுமையாக தீர்த்தி ஆயிடுச்சு. நல்லா பெரிய பழம், ரெண்டு பழமும் பெரிய பழம். இப்படி பல இடங்களில் நான் அந்த தெய்வங்கள் வந்து எனக்குள்ளே அது உணர்த்தி கொண்டே இருக்கிறது. அது வெளியே வந்தெல்லாம் பேசாது, வெளியே வந்து நேரடியாக வந்து அப்படியே வந்து சினிமா படம் மாதிரி காட்சி கொடுத்தெல்லாம் பேசாது. நமக்குள்ளே நம்மளுடைய உயிரையும் உடலையும் மனதையும் அறிவும் எடுத்துக்கொண்டு அந்த தெய்வம் சொல்ல வேண்டிய தகவலை, சொல்ல வேண்டிய விஷயத்தை நமக்குள்ளே பேசும். அதை நாம் உணர்ந்தால் நாம் தெளிவடையலாம். நன்றி.